வணக்கம். காலை நேர செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். வேட்புமனுவில் கையொப்பமிட்ட ஜனாதிபதி ranilwickramasinge. 40 பேர் ஜனாதிபதி தேர்தல் களத்தில், அனல் பறக்கும் போட்டி. தேர்தலில் போட்டியிட ரணிலுக்கு தடை, நீதிமன்றம் சென்ற வழக்கு. சிகிரியாவை பார்வையிட சென்ற சுற்றுலா பயணிகளுக்கு ஏற்பட்ட நிலை, பலர் வைத்தியசாலையில். நாமலின் அருகில் கோட்டாபய ராஜபக்ஷ. பதவி விலகவுள்ள ஜப்பான் பிரதமர். கமலா ஹாரிஸ் தொடர்பில் சர்ச்சை கருத்துக்களை வெளியிடும் டொனால்ட் ட்ரம்ப். தொடர்வென விரிவான செய்திகள். இலங்கையின் எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடுவதற்கான வேட்புமனுவில் ஜனாதிபதி ranilwickramasinge கையொப்பமிட்டுள்ளார். கொழும்பு பிளவர் வீதியில் உள்ள அவரது அரசியல் அலுவலகத்தில் நேற்று பிற்பகல் இந்த நிகழ்வு இடம்பெற்றதாக தெரிவிக்கப்படுகின்றது. இதேவேளை 2024ஆம் ஆண்டு ஜனாதிபதி தேர்தலுக்கான வேட்புமனுக்களை ஏற்றுக்கொள்ளல் இன்று காலை 9 மணி முதல் 11 மணி வரை தேர்தல்கள் ஆணைக்குழுவில் இடம்பெறவுள்ளது. 2024 ஜனாதிபதி தேர்தலில் ranilwickramasinge சுயேட்சை வேட்பாளராக போட்டியிடுகின்றார். அவருக்கான கட்டுப்பணத்தை ஜூலை 26ஆம் தேதி அன்று ஜனாதிபதி சட்டத்தரணி ரொனால்ட் சி பெரேரா செலுத்தியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. 2024 ஜனாதிபதி தேர்தலுக்கான கட்டுப்பணம் செலுத்துவதற்கான கால அவகாசம் நிறைவடைந்துள்ளதாக தேர்தல்கள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. அதன்படி இதுவரை மொத்தம் 40 வேட்பாளர்கள் ஜனாதிபதி தேர்தலுக்கான கட்டுப்பணம் செலுத்தியுள்ளதாக தேர்தல்கள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. இன்றைய தினம் பொதுஜன பெரமுன சார்பில் நாமல் ராஜபக்ஷ ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிட அக்கட்சியின் பொதுச் செயலாளர் சாகர காரியவசம் கட்டுப்பணத்தினை செலுத்தியுள்ளார். மேலும் எக்ஸத் லங்கா பொதுஜன கட்சியின் சார்பில் பொது பயன்பாடுகள் ஆணைக்குழுவின் முன்னாள் தலைவரான ஜனக ரட்நாயக்க போட்டியிட தீர்மானித்துள்ளார். குறித்த கட்சியின் பொதுச் செயலாளர் நிகால் பிரேமகுமார தேசப்பிரிய இன்று ஜனக ரட்நாயவுக்கான கட்டுப்பணத்தை செலுத்தியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. கடந்த ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிட்ட வேட்பாளர்களை விட இம்முறை அதிகளவில் வேட்பாளர்கள் போட்டியிடுகின்றமையும் சுட்டிக்காட்டத்தக்கது. தற்போதைய ஜனாதிபதி ranilwickramasinge எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிட தகுதியற்றவர் என தீர்ப்பளிக்குமாறு கோரி சட்டத்தரணி ஒருவர் உயர்நீதிமன்றத்தில் அடிப்படை உரிமை மனு ஒன்றை தாக்கல் செய்துள்ளார். இந்த மனுவை சட்டத்தரணியான ஷான் ரணசூரிய தாக்கல் செய்துள்ளதாக தெரிய வருகின்றது. ஜனாதிபதி வேண்டுமென்றே அரசியலமைப்பை மீறியுள்ளமையினால் ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிட ranilwickramasinge தகுதியற்றவர் என மனுதாரர் குற்றம் சுமத்தியுள்ளார். எதிர்வரும் செப்டம்பர் மாதம் 21ஆம் தேதி நடைபெறவுள்ள தேர்தலில் வேட்பாளராக போட்டியிட ranilwickramasinge தகுதியற்றவர் என இடைக்கால தடை உத்தரவொன்றை பிறப்பிக்குமாறு அவர் உயர்நீதிமன்றத்திடம் மனுவினூடாக கோரிக்கை விடுத்துள்ளார். போலீஸ் திணைக்களத்திற்கு பதில் போலீஸ் மா அதிபர் ஒருவரை நியமிப்பதற்கு ஜனாதிபதிக்கு உத்தரவொன்றை பிறப்பிக்குமாறு மனுதாரர் தனது மனுவில் குறிப்பிட்டுள்ளார்.
இந்த மனுவின் பிரதிவாதிகளாக ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க, ஜனாதிபதி சார்பில் சட்டமா அதிபர் ஆகியோர் பெயரிடப்பட்டுள்ளனர். உயர்நீதிமன்றத்தினால் பொலிஸ்மா அதிபராக கடமையாற்ற தேசபந்து தென்னக்கோனுக்கு இடைக்கால தடை விதிக்கப்பட்டுள்ளதுடன் பதில் பொலிஸ்மா அதிபர் ஒருவரை நியமிக்குமாறு நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்திருந்தது. எனினும் தான் ஜனாதிபதி தேர்தலில் வேட்பாளராக களமிறங்கியுள்ளமையினால் பதில் பொலிஸ்மா அதிபர் ஒருவரை நியமிக்க முடியாது என ரணில் விக்ரமசிங்க கூறியுள்ளதை சுட்டிக்காட்டியுள்ள மனுதாரர் நீதியமைச்சர் பதவிக்கு அலி சப்ரியை நியமித்துள்ளதை மனுவில் குறிப்பிட்டுள்ளார். இந்த நடவடிக்கையினூடாக ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க வேண்டுமென்றே அரசியலமைப்பை மீறியுள்ளதுடன் தனது அதிகாரத்தை முறையற்ற விதத்தில் பயன்படுத்தியுள்ளதாக மனுதாரர் கூறியுள்ளார். சிகிரியாவை பார்வையிடச் சென்ற சுற்றுலா பயணிகள் குழு மீது குளவி கொட்டியதை தொடர்ந்து சிகிரியாவை சுற்றுலா பயணிகள் பார்வையிடுவதை தற்காலிகமாக நிறுத்துவதற்கு மத்திய கலாசார நிதியம் நடவடிக்கை எடுத்துள்ளது. நேற்று பிற்பகல் குளவி தாக்கியதில் 26 வெளிநாட்டு சுற்றுலா பயணிகள் மற்றும் 13 உள்ளூர் சுற்றுலா பயணிகள் சீகிரிய கிராமிய வைத்தியசாலையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளனர். இந்த நாட்களில் அதிக வெயில் மற்றும் சுற்றுலா பயணிகளின் வருகை அதிகளவில் காணப்படுவதே குளவிகள் மேலெழும்ப காரணம் என சுற்றுலா வழிகாட்டிகள் சந்தேகம் தெரிவித்துள்ளனர். இதுகுறித்து கருத்து தெரிவித்த மத்திய கலாசார நிதியத்தின் சீகிரிய திட்ட முகாமையாளர் துசித கேரத், குளவிகள் தாக்கிய நேரத்தில் சீகிரியாவை பார்வையிடுவதற்கு பயணச்சீட்டுகளை பெற்று உள்ளே செல்ல முடியாதவர்களின் பணத்தை மீள்வழங்குவதற்கு தேவையான நடவடிக்கைகள் எடுக்கப்படும் எனவும் தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி வேட்பாளராக நாமல் ராஜபக்ஷ வேட்புமனு கையொப்பமிட்ட வேளையில் கோட்டாபய ராஜபக்ஷவும் அவர் அருகில் இருந்துள்ளார். நேற்று விஜயராமவில் உள்ள மஹிந்த ராஜபக்ஷவின் இல்லத்தில் அவர் வேட்புமனுவில் கையொப்பமிட்டதாக தெரிவிக்கப்படுகின்றது. இந்நிலையில் இலங்கை ஜனாதிபதி தேர்தல் செப்டம்பர் மாதம் 21ஆம் தேதி இடம்பெறவுள்ளமை குறிப்பிடத்தக்கது. ஜப்பான் பிரதமர் ஃபுமியோ கிஷிடா பதவி விலகல் செய்வதாக அதிகாரப்பூர்வமாக அறிவித்துள்ளார். பிரதமர் அலுவலகத்தில் நேற்று முன்தினம் உத்தியோகபூர்வ அறிக்கை ஒன்றை வெளியிட்டு அவர் இதனை தெரிவித்துள்ளார். அதன்படி அடுத்த மாதம் தனது கட்சி தலைமை மற்றும் பிரதமர் பதவி விலகல் செய்வதாக குறிப்பிட்டுள்ளார். மேலும் கருத்து வெளியிட்டுள்ள அவர், ஆளும் லிபரல் டெமோக்ராட்டிக் கட்சியின் தலைவராக நான் மீண்டும் தேர்ந்தெடுக்கப்படுவதில்லை என்று முடிவு செய்துள்ளதாக தெரிவித்துள்ளார். புதிய LDPயை பொதுமக்களுக்கு தெளிவான முறையில் வழங்குவது அவசியம் என்றும் LDP மாறும் என்பதை காண்பிப்பதற்கான மிக தெளிவான வழி நான் பதவி விலகுவதுதான் எனவும் சுட்டிக்காட்டியுள்ளார். முன்னாள் பிரதம மந்திரி நோபுசுகே கிசிக்கு பிறகு போருக்கு பிந்தைய காலத்தில் 8வது நீண்ட பிரதமராக அவர் பணியாற்றினார் என்பதும் குறிப்பிடத்தக்கது.
எதிர்வரும் நவம்பர் மாதம் அமெரிக்க ஜனாதிபதி தேர்தல் இடம்பெறவுள்ளது. இந்நிலையில் அமெரிக்காவில் இந்திய வம்சாவளி பெண் கமலா ஹாரிஸ் அதிபராக தேர்வானால் அமெரிக்காவை அவர் அழித்து விடுவார் என்றும் டொனால்ட் ட்ரம்ப் கூறியுள்ளார். அமெரிக்க முன்னாள் அதிபரும் குடியரசுக் கட்சியின் அதிபர் வேட்பாளருமான டொனால்ட் ட்ரம்பை எக்ஸ் தள உரிமையாளர் எலான் மஸ்க் நேர்காணல் செய்தார். ஸ்பேஸ் தளம் வழியாக நேர்காணல் நடைபெற்ற போதே ட்ரம்ப் மேற்கண்டவாறு தெரிவித்துள்ளார். இதன்போது எலான் மஸ்கின் கேள்விகளுக்கு பதிலளித்த ட்ரம்ப், அமெரிக்க அதிபர் தேர்தல் போட்டியில் இருந்து ஜோ பைடன் வெளியேறியது ஒரு சதி என்றும் அவரை மிரட்டி பணிய வைத்துள்ளனர் என்றும் தெரிவித்துள்ளார். ரஷ்யா, சீனா, வடகொரியா உள்ளிட்ட நாடுகள் அதிகப்படியாக தற்போது விளையாடிக் கொண்டிருப்பதாகவும் அவர்களை தன்னை போன்ற ஒரு அதிபரால் மட்டுமே சமாளிக்க முடியும் என்றும் டொனால்ட் ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். அதேவேளை தான் அதிபராக இருந்திருந்தால் உக்ரைன் மீது ரஷ்யா போர் தொடுத்து இருக்காது என்றும் தெரிவித்துள்ளார். 4 ஆண்டுகளுக்கு முன்பாக அமெரிக்க மக்கள் பணத்தை மிச்சப்படுத்தினார்கள் என்றும் ஆனால் தற்போது கடன் வாங்கும் நிலைமைக்கு தள்ளப்பட்டுள்ளனர் என்றும் ட்ரம்ப் குறிப்பிட்டார். இந்நிலையில் தற்பொழுது அமெரிக்காவில் பணவீக்கம் அதிகரித்துள்ளதாகவும் கமலா ஹாரிஸ் அதிபராக தேர்வானால் அமெரிக்காவை அவர் அழித்து விடுவார் என்றும் டொனால்ட் ட்ரம்ப் தெரிவித்துள்ளமை பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.